வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய ottanchathiram market kaikari vilai nilavaram பார்க்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் ottanchathiram Tiruppur vivasayam சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துட்டுருக்குறோம். வாங்க என்ற வீடியோக்குள்ளே போயிடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ottanchathiram மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா விலை வீழ்ச்சிங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயிலிருந்து பாக்ஸ் நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் தக்காளி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி விலை வீழ்ச்சிங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க, சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினாலு ரூபாயிலிருந்து பதினாறு பதினேழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை பதினெட்டு ரூபா வரைக்கும் உருண்டை மிளகாய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் விலையும் ottanchathiram மார்க்கெட்டில் வந்து விலை வீழ்ச்சிங்க. அடுத்தது அவரைக்காய்ங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் இருபது ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி அஞ்சு ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டியில் ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு பீட்ரூட் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் விலை வீழ்ச்சிங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இது கிலோவுக்கு ஒரு பத்து ரூபா இறக்குங்க. அறுபது ரூபாய்க்கு போன வெங்காயம் ஐம்பது ரூபாய்ங்க. நார்மலாக முப்பது ரூபாயிலிருந்து கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுன்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் தெளிவாக இருந்ததுன்னா ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து பெரிய வெங்காயம் வந்து விற்பனையாகுதுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூத்தி இருபது ரூபாய்ங்க பூண்டு. செகண்ட் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ நூற்றி இருபது ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க விலை வந்து ரொம்ப ரொம்ப சம்பளம் தருங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா ஏழு ரூபா பத்து ரூபாய்க்கு உள்ள விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய் வந்து விலை வந்து ரொம்ப வீழ்ச்சிங்க. பொரியல் தட்டையும் விலை வீழ்ச்சி தானுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பொரியல் தட்டையும் பத்து ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாய்ங்க. முருங்காய்ங்க, கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்புக்கு ஒரு கிலோ எண்பது ரூபாய்ங்க. செடி ஒரு கிலோ எண்பது ரூபாய்ங்க. மரத்துக்காய் ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா தரை பேப்பர் பந்தல் மூணு டைப் வருதுங்க. சரை ஒரு தரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பேப்பர் சுரை ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. பந்தல் சுரை நாலு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அதிகபட்ச விலையை நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபத்தி மூணு ரூபாய்ங்க. கீழே பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் வெண்டங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபத்தஞ்சு, ஒரு சில பழம் எழுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ விற்பனையாக இருக்குதுங்க.
புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலை இருந்ததுன்னா ஒரு கிலோ ஏழு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் அதிகபட்ச புடலங்காய் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய்ம்பாங்க ottanchathiram மார்க்கெட்டில். சில பேர் கொத்தாவரங்காய் அப்டேட் போடுங்க, சீனி அவரைக்காய் அப்டேட் போட்டுட்டு இருந்தீங்க. இதுதான் சீனி அவரைக்காய்ங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை பத்து ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து சேனைக்கிழங்கு. சேனைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி சேனைக்கிழங்குல இருபத்தி ஏழு ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. இருபத்தி ஏழு டு முப்பத்தி ரெண்டுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துருக்குறேங்க. அனைத்து விவசாயிகளுக்கு நம்ம சேனலில் வர்ற வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.